வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு என்னுடைய சமையல் அறையில் மிக மிக எளிமையான பன்னீர் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு செய்து காட்டுறேன். வாங்க பார்க்கலாம். ஒரு பாதி வெங்காயம், இது வந்து 100 கிராம் இருக்குது. 3 வந்து பெங்களூர் தக்காளி, இது வந்து 300 கிராமு. ஒரு 10 கிராம் வந்து பூண்டு, 10 கிராம் வந்து இஞ்சி, 2 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு கை அளவுக்கு வந்து முந்திரி பருப்பு, இது ஒரு 35 கிராம் இருக்குது. அது கூட வந்து ஒரு 3 டீஸ்பூன் வந்து கசகசா சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பிரியாணி இலை, ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு 4 கிராம்பு, சாரி நாலு கிராம்பு, கொஞ்சமாக வந்து பட்டை எடுத்துக்கோங்க. என்கிட்ட வந்து பட்டை தூளாக இருக்கிறதுனால நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு ப்ரெஷர் பேனில் வந்து மாற்றிக்கலாம். வெங்காயத்தையும் தக்காளியையும் நறுக்கிக்கோங்க உங்களுக்கு தேவையான அளவுக்கு. இது கூட அரை கப்பு வந்து பால் சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இதில் இருக்கிற தண்ணியை வந்து இருத்து எடுத்துட்டு மற்றதெல்லாம் வந்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஒரு நான்ஸ்டிக் தவா வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் வந்து பட்டர் வந்து சேர்த்துக்கிட்டு, பட்டர் வந்து உருகுனதும் மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு அரை டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பன்னீர் வந்து இதில் வந்து சேர்த்துட்டு நம்ம இதை லேசாக வந்து வறுத்துக்கலாம். பன்னீர் வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. என் பையனுக்கு வந்து பன்னீர் ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் வந்து நிறைய சேர்க்குறேன். அதே மாதிரி சைஸும் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதை வந்து சேர்த்துடலாம். ஃப்ளேமை வந்து நல்லா குறைவாக வச்சுருங்க, இல்லைன்னா மேலே அடிக்கும். இப்போ இந்த பேஸ்ட் வந்து கொஞ்சம் ஃப்ரை ஆனதும் ஒரு 5 நிமிஷம் இருக்கும். இப்போ வந்து நம்ம அந்த தண்ணி ஃபில்டர் பண்ணி வச்சுருந்த தண்ணியையும் இதில் சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் வந்து திரும்ப கல் உப்பு சேர்த்துருக்கேன். மொத்தம் வந்து 1.5 டீஸ்பூன் வந்து கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து கசூரி மேத்தி நல்லா வந்து கையில் வச்சு க்ரஷ் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ மேலே வந்து க்ரீம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஹெவி விப் க்ரீம் சேர்க்குறேன். இதுவும் வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ரொம்ப க்ரீமியாக வேணும்னா நீங்கள் நிறைய சேர்த்துக்கலாம். இல்லை டயட் கண்ட்ரோல் அப்படின்னீங்கன்னா நீங்கள் சேர்க்காமவும் இருக்கலாம், இல்லை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து கலக்கி விட்டுட்டு நம்ம அடுப்பை நிறுத்திடலாம்.
பன்னீர் கிரேவி தயாராகிருச்சு. சப்பாத்தியோட நானோட சாப்பிட்டிங்கன்னா சுவையாக இருக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ஜாய். Thanks for வாட்சிங்.